ஹாய் மக்களே, குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம திருச்செந்தூர் முருகனை காண்றதை முடிச்சாச்சு, சாமி பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு எம்மா த்ரீ டென் இருக்கும். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா இவருக்கு காலைல வேலைக்கு போகணும், இவருக்கும் தான். ரெண்டு பேரும் ஒன் அண்ட் டூ ஒர்க்கர்ஸ். இவ்வளோ நேரம் கிளப்பிட்டு நடந்தான். செல்லை ஆன் பண்ணோடனே கொஞ்சம் ஸ்டைல் மேனேஜ் பண்ணி நடக்காராமா. என்ன பண்ண பாருங்க மக்களே, எவ்வளோ கஷ்டப்பட்டு முருகனை வந்து. ஆனால் வந்த உடனே கரெக்டாக லைனில் நின்றுன்னு வைங்க, சாமியை பார்த்துருக்கலாம். நாங்கள் தெப்ப குளத்துலலாம் குளிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அது இல்லாமல் சாமியை வந்து நட ஒம்பது மணிக்கே பூட்டிடுவோன்னு சொன்னாங்களா. நாங்கள் தெப்ப குளத்தில் அநியாயத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் கடந்து குளிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒருத்தர் சொன்னாங்க நட பூட்டிடும் அப்படின்ட்டு. ஒன்று குடு குடு குடுன்னு ஓடி வந்து ஷார்ட்கட்டில் உள்ளே பூந்து எப்படியோ சாமியை பார்த்துட்டோம். கொஞ்சம் சாமியை பார்க்குறதுல மட்டும் கொஞ்சம் ஒரு சீட்டிங் நடந்துட்டு, லைனில் நின்னா விடிஞ்சிரும் பார்க்குறதுக்கு. அதனால் குறுக்கால சாடி ஒரு பாட்டிகிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியோ சாமியை பார்த்தாச்சு. சார் எங்களை வீட்டில் கேமரா மறைக்கிறது நடந்து வர்றது.
இதான் பிரதீஷ் ராம். இவருக்கு விவசாயின்னு ஒரு பட்டமே உண்டு. எங்கே கொ எங்கே கொட்டையை பார்த்தாலும் பறக்கி வச்சுருவாரு. என்ன கொட்டையாக இருந்தாலும் இதுதான்.
கோயில் இருந்தாலும் அதை பற்றி பேசுகிறேன்.
விதை இதில் விதை ராம் மூணு படத்தில் உள்ள ராம் உண்டுல, அந்த ராம் காதல் மன்னன்.
இறந்தா
அதாவது கட் பண்ணி விடுறான்.